ditwah புயல் வலுவிழந்துள்ளதாக தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ள நிலையில் தமிழ்நாட்டில் மழை இருக்குமா இருக்காதா என்பது குறித்து பார்க்கலாம்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
டிட்வா புயல் தமிழக கடற்கரையை நெருங்கி வரும் நிலையில் பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் மற்றும் ஆரஞ்ச் அலர்ட்டுகள் வானிலை ஆய்வு மையத்தால் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டிட்வா புயல் வலுவிழந்து காணப்படுவதாக தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் சென்னைக்கு தென்கிழக்கே இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அந்த புயல் வலுவிழந்து காணப்படுவதாக தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதீப் ஜான், டிட்வா புயல் காணாமல் போய்விட்டதாக தெரிவித்துள்ளார். வறண்ட காற்று மற்றும் செங்குத்து காற்று தாக்குதலால் புயல் பலவீனம் அடைந்து ஒரு வெற்று படலமாக உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் மயிலாடுதுறையில் நூற்றி நாற்பது முதல் இருநூற்றி இருபது மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாகவும், தஞ்சாவூர் மற்றும் திருவாரூரில் உள்ள டெல்டாவின் பிற பகுதிகளிலும் சிவகங்கை மற்றும் ராமநாதபுரத்திலும் நல்ல மழை பெய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதோடு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னும் மேகங்கள் இல்லாமல் வெற்று படலமாகவே இருக்கும் என கூறியுள்ள அவர், வட தமிழ்நாட்டில் உள்ள சென்னை, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளில் பகலில் மீண்டும் மேகமூட்டம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் மாலை அல்லது இரவு நேரத்தில் புயல் சென்னையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் தனது பதிவில் தெரிவித்துள்ளார்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.